கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. People of God, people of God, கடவுளின் மக்கள் அல்லது கடவுளின் மந்தை. இங்கே இந்த அருமையான இந்த வேத பகுதியிலே ஆண்டவர் தன்னை வாசலாய் உருவகப்படுத்தி காண்பிக்கும் பொழுது, தன்னை மேய்ப்பனுக்கு ஒப்பிட்டு காண்பிக்கும் பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சப்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. If I am the true shepherd, my sheep will follow me. இஸ்ரவேல் தேசத்துல மேய்ப்பன் முன்பதாய் செல்லுவான், ஆடுகள் பின்பதாய் செல்லும் என்பது பாரம்பரியம். அந்த சவுண்டு, சப்தத்தை வைத்து. இங்கே ஆடுகள் முன்பு செல்லும், மேய்ப்பர்கள் பின்பாக அதை விரட்டி கொண்டு செல்லுவார்கள். முன்பாக போகிற மேய்ப்பன் தன்னை சரியான இடத்தை கொண்டு போகிறான் நம்பிக்கையோடு ஆடுகள் போகும். இங்கு எந்த இடம் நல்ல இடம் என்று தேடுகிற நிலையிலே மேய்ப்பன் பின்னாக சென்று கொண்டிருப்பான். ஆண்டவர் அதை வைத்து சொல்லும் பொழுது, இது எப்படி இந்த கடவுளின் மந்தை அல்லது கடவுளின் மக்கள் என்கிறவர்கள் கடவுளை பின்பற்றுவார்கள்? இந்த உறவு என்பது டீப் கனெக்ஷன் வித் டிவைன், தெய்வீகத்தோடு ஒரு ஆழமான உறவு இருக்கிறது. அந்த உறவை ஆண்டவர் மந்தைக்கும் தனக்குமாய் அவர் காண்பிக்கிறார், மக்களுக்கும் தனக்குமாய் காண்பிக்கிறார். என் ஆண்டவருடைய சப்தம் எனக்கு தொனிக்கும் பொழுது வேறு சப்தங்கள் தொனிக்க அனுமதிப்பதில்லை. இன்றைக்கு வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது இது இறைவன் மட்டுமே பேச வேண்டும். இறைவன் பேசுவது போல பிசாசானவனும் கூட பேசுவான். இந்த வேதத்தை புரட்டுவதற்காக பிசாசானவன் பேசுவான். ஆனால் நான் ஆண்டவருடைய பிள்ளையாயிருந்தால், ஆண்டவருடைய மந்தையாயிருந்தால், இறை சப்தம் எது, பிசாசின் சப்தம் எது என்று தெளிவுபடுத்துகிற உணர்வு நமக்கு கிடைக்கும். மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரத்துல பிசாசானவன் ஆண்டவருடைய தேவனுடைய வார்த்தையை வைத்து பேசும் பொழுது அதை தெரிந்து கொண்ட தெளிவான ஆண்டவர் அவனை வேத வசனத்தை கொண்டு மேற்கொண்டார். அன்புக்குரிய விசுவாசிகளே, என்னுடைய மக்கள் என்று சொன்னால், ஆண்டுடைய பிள்ளைகள் என்று சொன்னால், they have to identity with spirituality. ஆன்மீகத்தை மையப்படுத்தின ஒரு அடையாளம் அவர்களுக்கு காணப்பட வேண்டும். Experiencing a sense of belongingness. இறைவனோடு எனக்கு இருக்கிற தொடர்பை உருவகப்படுத்தி காண்பிக்க வேண்டும். அப்போதுதான் நான் ஆண்டவருடைய சப்தத்திற்கு செவி கொடுக்க முடியும். அப்படி என்று சொன்னால் உலக சப்தம் நிறைய கேட்கும், உலக ஆர்ப்பாட்டங்கள் நிறைய கேட்கும். என் ஆண்டவரோடு ஏற்படுத்தின உடன்படிக்கையின் உறவு எப்படி இருக்கிறது? அந்த உறவு சரியா இருக்கும் என்று சொன்னால் கீழ்ப்படிதலும் நம்பிக்கையும் வரும். பாருங்கள், ஆடுகள் அவன் சப்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. இன்றைக்கு இறைவனுடைய சப்தத்தை அறிந்தவர்களாக இறைவனுக்கு பின் செல்லுகிறோமா? ஆண்டவர் அதை விரும்புகிறார். பின் செல்வோம், இறையாசியை சுவீகரிப்போம். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. உம்முடைய சப்தம் எங்களிடத்தில் வரும்பொழுது செவி கொடுத்து நிறைவுக்கான உதவி செய்யும், வழிநடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழ பிதாவே, ஆமென்.